இராணுவத்தினர் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்ரன் கார்பரல் MOHANARANGAN மாலை வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இன்னைக்கு டைட்டில் வந்து circular five six eight, circular five seven eight நிலுவைத் தொகை எப்போது யாருக்கு? முதல்ல வந்து என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு தயவு செஞ்சு ஷேர் பண்ண கத்துக்கங்க. நீங்க ஷேர் பண்றதுனால நீங்க குறைய மாட்டீங்க. ஆனால் நீங்கள் ஷேர் பண்றதுனால ஒரு நாலு பேருக்கு நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். ஏன் அப்படின்னா இந்த பல சர்க்குலர்ஸ் வந்து பென்ஷனர் இறந்த பிறகு வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சர்க்குலர் ஃபைவ் சிக்ஸ் எயிட், இந்த சர்க்குலர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வருது, ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஆனால் எஃபெக்டிவ் டேட் எங்கேருந்து கொடுத்தாங்க அப்படின்னா ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து கொடுக்குறாங்க. அது யாருக்கு அப்படிங்கிறது வந்து அந்த நேரத்துல யாருமே யாருக்குமே தெரியல. இன்னமும் இன்னமும் சர்க்குலர் ஃபைவ் சிக்ஸ் எயிட் கிடைக்காத பென்ஷனர்ஸ் இருக்காங்க, எனக்கு தெரியும். சர்க்குலர் ஃபைவ் சிக்ஸ் எயிட் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னால் வெளியில வந்த ரிட்டையர்ட் ஆனவங்க அந்த அவர்களுக்கு ஐம்பது பர்சன்ட் பென்ஷன் முதல்ல கிடையாது. அதனாலதான் வந்து ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஐம்பது பர்சன்ட் பென்ஷன் கொடுக்க சொல்லி ஆர்டர் ரெண்டாயிரத்தி பதினாறுல வருது. அரசாங்கம் சும்மா தூக்கி கொடுக்கல, கோர்ட் நடுவுல வந்ததுனால இது வந்தது. இந்த ரெண்டு ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ள எத்தனையோ பென்ஷனர் இறந்திருக்கலாம், ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்க இருந்திருக்கலாம். அப்ப அந்த இறந்தவர்களுடைய அரியர்ஸ்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் லைஃப் டைம் அரியர்னு பேர். அதாவது வாழ்நாள் நிலுவைத் தொகை. இது பல ஃபேமிலி பென்ஷனர்ஸுக்கு கொடுக்கப்படவில்லை. Indian Bank, Canara Bank, Bank of India, UCO Bank, இந்த மாதிரி பல பேங்க். எனக்கு தெரிஞ்சு ஸ்டேட் பேங்க் ஒன்ல தான் வந்து கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. இது நம்ம இடையில பூந்து வாங்கி கொடுத்துருக்குறோம், அது வேற. ஆனால் எங்களுடைய ரீச் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி.
அதனால வந்து இந்த ஃபைவ் சிக்ஸ் எயிட் இது வந்து சிப்பாய், நாயக், ஹவல்தார், நாயப் சுபேதார். இதுல சிப்பாய்க்கும் நாயக்குக்கும் இடையில வந்து நிறைய, அதாவது எவ்வளவு சர்வீஸ் கூடுதோ அவ்வளவு அவ்வளவு அரியர்ஸ் கம்மி. அதே போல வந்து ஒரு பத் ஒரு வருஷம் ரெக்ரூட்டா இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேல அரியர்ஸ். இது தெரியாம நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. இந்த சர்க்குலர் ஃபைவ் செவன் எயிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நிறைய பேர் போடுறாங்க வீடியோ தமிழ்ல, ஆனால் சர்க்குலர் ஃபைவ் செவன் எயிட் தொடவே மாட்டாங்க. காரணம் அவர்களுக்கு அது தெரியாது. இந்த சர்க்குலர் ஃபைவ் சிக்ஸ் எயிட்ல பாத்தீங்கன்னா எந்த ரேங்க் அவர்கள் வெளியில வரும்போது இருந்தாங்களோ அந்த ரேங்க்குக்கு உண்டான பென்ஷன் இருந்தால் ஃபைவ் சிக்ஸ் எயிட். அதுக்கு பேர் என்னன்னா ரேங்க் ஃபார் பென்ஷன் பேரு. ஆனால் இன்னொன்னு லாஸ்ட் ரேங்க் ஹெல்டுன்னு பேரு. அதாவது சர்வீஸ்ல இருந்து வெளியில வரும்போது அவர் வந்து ஒரு நாயப் சுபேதாரா வந்திருக்கலாம், ஆனால் அந்த குறைந்தது அந்த ஏழு மாத காலம் அவர் சர்வீஸ்ல இல்லாமல் இருந்திருந்தால் அவருக்கு வந்து ஹவல்தார் பென்ஷன் தான் கிடைக்கும். அதாவது ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னால சமாச்சாரம் நான் சொல்றேன். ஏர்போர்ஸ்ல வந்து இதுல அதிகம் பாதிக்கப்பட்டது ஏர்போர்ஸ், பின்னர் நேவி, பின்னர் ஆர்மி. ஏர்போர்ஸ்ல வந்து உயிரோடு இருப்பவர்களில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டாங்க. ஏஎஃப்டில கேஸ் போட்டு அவர்கள் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து அந்த என்ன ரேங்க்ல வெளியில வந்தாங்களோ அந்த ரேங்க்குக்கு உண்டான பென்ஷன் வாங்கிட்டாங்க. இன்னொரு ஃபைவ் பர்சன்ட் தெரியாமல் இருப்பவர்கள் இருக்காங்க. அவர்கள் இருக்கும் இடம் வந்து எப்படின்னா இன்டர்நெட் கிடைக்காத இடமா இருக்கும். வாட்ஸ்அப்ல இருப்பாங்க, ஆனால் வாட்ஸ்அப்ல பார்க்க மாட்டாங்க. ஆனாலும் இந்த குடும்ப ஓய்வூதியம் வாங்குறாங்க இல்லையா, ஒரு ஜேடபிள்யூனுடைய மனைவியா இருக்கலாம், அவர்கள் வாங்கும் பென்ஷன் ஒரு சார்ஜென்ட் பென்ஷனா இருக்கும். இதுல நிறைய வித்தியாசம் வருது ஒரு ஜேடபிள்யூ பென்ஷனுக்கும் ஒரு சார்ஜென்ட் பென்ஷனுக்கும். அப்படிப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்கள் அவங்க லிஸ்ட் நாங்க எவ்வளவு தேடியும் கிடைக்க மாட்டேங்குது. காரணம், இந்த லிஸ்ட் இருக்கும் இடம் எங்க அப்படின்னா ஏர்போர்ஸ் அசோசியேஷன்ல இருக்கும். ஆனால் அவர்கள் அதை பற்றி வாயை திறக்க மாட்டாங்க.
சோல்ஜர் போர்டுல வந்து ஜேடபிள்யூ தான் இருக்கும். அந்த அம்மா யாரு என்னன்றது நமக்கு தெரியாது. இதை கண்டுபிடித்து சொல்ல வேண்டியது அந்தந்த மாவட்டங்களில் அந்தந்த ஊர்ல உள்ள சங்கங்கள். சங்கத்துல இருப்பவர்களுக்கு இது தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க செய்வாங்க, செய்ய மாட்டாங்கன்னு இல்லை. ஆனால் அவர்களுக்கு தெரியாது இந்த மாதிரி ஒரு சர்க்குலர். அதனால இந்த சர்க்குலர் ஃபைவ் செவன் எயிட் இது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு சர்க்குலர். அந்த சர்க்குலர் படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜேடபிள்யூக்கும் ஒரு ஒரு சார்ஜென்ட்டுக்கும் இடையில நல்ல ஒரு வித்தியாசம் இருக்கு. இதை வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க சொல்றீங்க இல்லையா, எல்லைச்சாமி ராணுவ ரத்த சொந்தங்கள் எல்லாம் சொல்றீங்க இல்லையா, நீங்கள் தான் செய்யணும். எங்களால் முடிந்த அளவு நாங்க வந்து சார்ட் போட்டு கொடுத்து என்னென்ன செய்யணுமோ செஞ்சு கொடுப்போம். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காமிக்க வேண்டியது அந்தந்த ஊர்களில் உள்ள சங்கம் அமைப்புகள், அல்லது ஒரு சங்கம் இல்லாம இருந்தா கூட ஒரு பத்து இருபது பேர் இருக்காங்கன்னா அவர்கள் சொல்லி இது பண்ணலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பெரும்பாலான மக்களுக்கு தெரியும். நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இந்த மாதிரி எங்க வீட்டுக்காரர் இந்த ரேங்க்ல வெளியில வந்தாரு, எனக்கு இவ்வளவு பென்ஷன் வருது, உங்களுடைய பென்ஷன் தவறாக இருந்தால் கண்டிப்பாக தேவையான உதவிகள் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் செய்து கொடுக்கப்படும். நாங்க இந்த மாதிரி வந்து வீடியோ பண்றோம், எங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணா ஐம்பதாயிரம் செலவு பண்ணலாம், நாங்க அதுக்காகெல்லாம் வரமாட்டோம். எங்களுடைய நோக்கம் நமது மக்களுக்கு, குறிப்பாக குடும்ப ஓய்வூதியம் பெறும் மகளிருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கம். அடுத்து ஸ்பர்ஷ் இருக்குது, ஸ்பர்ஷ்ல உள்ள பிரச்சனைகள் அடுத்தடுத்து பேசலாம். இப்ப வந்து இந்த நிலுவைத் தொகை அப்படிங்கிறது five six eight five seven eight இதுல வந்து சிப்பாயாக இருந்தால் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வரை இருக்கு. ஜேசிஓ மற்ற ரேங்க்ல இருந்தால் ஒரு நாயக் அப்படின்னா எண்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கு. அவல்தார் அப்படின்னா அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் இருக்கு. ஸோ ஒவ்வொரு ரேங்க்கு ஒவ்வொரு லென்த் ஆஃப் சர்வீஸ் இதற்கு தகுந்தாற் போல் மாறுபடும். ரிக்வஸ்ட் வைக்க ரிக்வஸ்ட் நான் உங்க உங்கள் முன்னால் வைத்திருக்கிறேன். முடிந்தால் மனம் இருந்தால் உதவி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு.